பார்த்த உடனே நாக்கில் எச்சில் ஊறுதே அப்படின்னு சொல்கிறீங்களா? ஆமாங்க, இன்றைக்கி சூப்பரான கருவாட்டு வறுவல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாமா? வாங்க. இதுக்கு நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு நெத்திலி கருவாடு வாங்கி நல்லா சுத்தம் செஞ்சு ஒரு அரை மணி நேரம் சுடுதண்ணில் போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாய் வச்சு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றுருங்க. கடுகு உளுத்தம் பருப்பு, அதுக்கப்புறமா ஒரு அஞ்சு பல் பூண்டு நசுக்கி சேர்த்துட்டு கூடவே ஒரு பெரிய வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி அதையுமே சேர்த்து நல்லா வறுத்துருங்க. இப்போது நம்ம க்ளீன் பண்ணி வச்ச இந்த நெத்திலி கருவாடை போட்டு நல்லா ரெண்டு பெரட்டு பெரட்டிட்டு ஒரு டீஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டீஸ்பூன் காரத்தூள், ஒரு டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், ஒரு டீஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகுத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வந்து வறுத்துருங்க. இதில் நான் உப்பு சேர்க்கல, ஆல்ரெடி கருவாட்டில் உப்பு இருக்கும், வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாதிரி வறுத்துட்டு ஒரு கிளாஸ் அளவுக்கு தண்ணீர் ஊற்றி நல்லா இந்த மாதிரி கிளறி அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சுருங்க. நல்லா இந்த மாதிரி தண்ணீர்லாம் இது சூப்பராக வெந்து வந்திருக்கும். இது கூட கடைசியாக ஒரு அஞ்சு பல் பூண்டு நசுக்கி போட்டுக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை போட்டு நல்லா வறு வறுன்னு வறுத்து எடுத்தீங்கன்னா அருமையான நெத்திலி கருவாடு ரெடிங்க. இதை நீங்கள் பழைய சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, சும்மா அப்படி இருக்கும். அது மட்டும் இல்லை, ரசம் சாம்பார்னு எதுக்கு வேணாலும் சாப்பிடலாம், அல்டிமேட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்க.